அஸ்ஸலாமு அலைக்கும். இன்றைக்கி வெண்பொங்கல் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு ரெண்டு கப்பு பச்சரிசி, ஒரு கப்பு சிறுபருப்பை எடுத்து நல்லா கழுவி ஊற வச்சு குக்கரில் சேர்த்துக்கலாம். இதுக்கு தேவையான தண்ணியும் உப்பும் சேர்த்து ஒரு மூணு விசில் விட்டு இறக்கிக்கலாம். ஒரு பாத்திரத்தில் நெய் ஊற்றி மிளகு, சீரகம், முந்திரி, பச்சை மிளகா போட்டு தனியாக தாளித்து எடுத்துக்கலாம். இந்த பொங்கலுக்கு இந்த தாளிப்பு ரொம்ப முக்கியம். இதுதான் நல்லா ஃப்ளேவர் கொடுக்கும். இதை தாளித்து தனியாக இறக்கிக்கலாம். இப்போ பொங்கல் வெந்துருச்சு. அதோடு இந்த தாளிப்பு கலவையை சேர்ந்து நல்லா கிளறி விட்டுக்கலாம். பொங்கல் இந்த பொங்கல் ஹோட்டல் ஸ்டைல் மாதிரி இருக்கும், நல்லாயிருக்கும் டேஸ்ட்டு. நீங்கள் ஒரு வாட்டி ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த பொங்கலுக்கு ஒரு சாம்பார் செஞ்சிடலாம். ஒரு கப்பு துவரம்பருப்பை எடுத்து கழுவி ஊற வச்சு அதை ஒரு குக்கரில் சேர்த்து சின்ன வெங்காயம், பச்சை மிளகா, தக்காளி, மஞ்சத்தூள், சீரகம், கட்டி பெருங்காயம், தேவையான அளவு தண்ணி ஊற்றி இதை ஒரு மூணு நாலு விசில் விட்டு இறக்கிக்கலாம். சாம்பார் தாளிக்க ஒரு பாத்திரத்தில் எண்ணெய் ஊற்றி கடுகு, ஜீரகம், சின்ன வெங்காயம், காஞ்ச மிளகா போட்டு நல்லா வதக்கிக்கலாம். மிளகாத்தூளும் சாம்பார் பொடியும் போட்டு இந்த தாளிப்பை நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இப்போ இந்த தாளிப்பு ரெடி ஆயிடுச்சு. வெந்த பருப்பில் இதை சேர்த்துக்கலாம். தேவையான அளவு உப்பு போட்டு நல்லா கிளறிக்கலாம். இப்போ சாம்பார் ரெடி ஆயிடுச்சு. இந்த பொங்கலுக்கு சாம்பார் தண்ணி மாதிரி இருந்தால் தான் நல்லாயிருக்கும். சூப்பரான ஹோட்டல் ஸ்டைலில் வெண்பொங்கல் ரெடி பண்ணிட்டோம். இந்த மாதிரி ஒரு வாட்டி ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you.